Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9-9-2024 ஆவணி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பதட்டம் வேண்டாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். சந்திராஷ்டமம் வந்தாலும் பணத்தட்டுப்பாடு இருக்காது. ஏன்னா நீங்களே யோசிச்சு கொண்டே இருப்பீர்கள். அதுதான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஏதோ இன்றைக்கி மட்டும்தான் சந்திராஷ்டமம் மாதிரி இருக்க வேண்டாம். எப்பொழுதும் இந்த யோசனை தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிலிருந்து விடுபடுவதற்கு மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது ஆறுதலாகவும் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் விஷயத்தில் ஆவேசப்படுவதை தவிருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். எதிரிகள் விஷயத்தில் சலசலப்பு இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் பலவிதத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். வண்டி வாகனங்கள் போன்ற விஷயத்தில் அனுகூலங்கள், தொழில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அசையாமசைய பொருள் சேர்க்கை, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தீர்க்கமான முடிவு எடுப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
யோக பலத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது மனநிறைவையும் சந்தோஷத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். வாகன அமைப்பா மாற்றம் உண்டு. மனதிற்கு பிடித்த விஷயம் உண்டு. தொழில் அமைப்பா ஏற்றம் உண்டு. வியாபார அமைப்பா அனுகூலம் உண்டு. படிப்பு அமைப்பா நீங்கள் நினைத்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். குழந்தைகள் விஷயத்தில் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். சிக்கல் இல்லாத முன்னேற்றத்திற்குண்டான அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதும், பிள்ளைகளுடைய வண்டி வாகனத்தில் கவனமாக இருப்பதும், பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துவதும், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் முன்னோக்கி செல்வதும், புதிய வியாபார அமைப்புக்கு உதவிகள் கிடைப்பதும் சகல விதத்தில் ஏற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் தீராத இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு. உள்ளூர் வெளியூர் நண்பர்கள் விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு உயர்வதற்குண்டான அற்புதமான காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது பலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரத்தில் மிக முக்கிய வேற்றமும் நன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உண்டான அற்புதமான காலம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷய முடிவுகளை இன்று எடுப்பது சகல விதத்தில் நன்மை தரும். பழைய நட்பில் ஏதாவது கோளாறு இருந்தால் பேசி தீர்த்து கொள்வது அற்புதத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.